பெண்கள் வந்து தீட்டு காலத்துல, அதாவது மாதவிடாய் நேரத்துல வந்து செடிகள் எல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது எதனால? அதே மாதிரி இந்த மாதிரி மாதவிடாய் சமயத்துல வேற எந்தெந்த விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது நலம்?
நம்ம உடம்புகள்ல கழிவுகள் வெளியேறும் பொழுது, குறிப்பா மலம் ஜலம் கழிக்கும் பொழுதாக இருந்தாலும் சரி, தாம்பத்தியத்தில் இருந்தாலும் சரி, அதுபோல பெண்களுக்கு வரக்கூடிய இந்த 3 நாள் வரக்கூடிய இந்த மாதவிடாய் காலத்தில் உடல் வந்து அதிகோ வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு காலகட்டத்துல பெண்கள் எல்லாம் மாதவிடாய் காலகட்டத்துல யாரையுமே தொட மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, வீட்டோடைய பின்புறத்துல அவங்க இருப்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, அத்தையே நீக்கக்கூடியதற்கு பயன்படக்கூடியது தாவரங்களும் தாவரத்தின் வழியில் தோன்றக்கூடிய இந்த மலரும் தான். அப்படிப்பட்ட மலரை நம் உடல் கழிவு அப்படின்றது வெளியேற்றுகின்ற பொழுது நாம வந்து தொடும் பொழுது என்னாகும் அப்படின்னா, ஒன்றிலும் அந்த தெய்வம் உறைந்திருக்கிறது, அதற்கு அடியில் தவம் செய்கிறது இப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம கேட்டிருப்போம். வந்து வாழ்க்கையும் நல்லா இருக்கும், லட்சுமியினுடைய அருளும் கிடைக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையில நம்மளால செயல்படுத்த முடியுமா ஃபாஸ்ட் வேர்ல்டுலன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிடுறேன்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. இன்னைக்கு நான் கேட்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் வந்து தீட்டு காலத்துல, அதாவது மாதவிடாய் நேரத்துல வந்து செடிகள் எல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது எதனால? அதே மாதிரி இந்த மாதிரி மாதவிடாய் சமயத்துல வேற எந்தெந்த விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது நலம்?
அதாவதுமா, பொதுவாக நான் நம்மளுடைய வீடியோ பதிவில் ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவை கொடுத்துருந்தேன். இருக்கிறதுலேயே 3 தீட்டுகள் வந்து ரொம்ப தவிர்க்க வேண்டிய தீட்டு அப்படின்னு. அதில் முதல் விஷயம், காலை தூங்கி எழுந்த உடனே நம் உடலில் இருக்கக்கூடிய, குளிக்காமல் இருப்பதற்கு முன்பு இருக்கக்கூடிய தீட்டு, அதுபோல உமிழ்நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீட்டு, மாதவிடாய் தீட்டு அப்படின்றத நான் 3 விஷயத்தை என்ன பண்ணியிருந்தேன்னா சொல்லியிருந்தேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புகளில் கழிவுகள் வெளியேறும் பொழுது, குறிப்பாக மலம் ஜலம் கழிக்கும் பொழுதாக இருந்தாலும் சரி, தாம்பத்தியத்தில் இருந்தாலும் சரி, அதுபோல பெண்களுக்கு வரக்கூடிய இந்த 3 நாள் வரக்கூடிய இந்த மாதவிடாய் காலத்தில் உடல் வந்து அதிகப்படியான வெப்பத்தை வெளியேற்றும், உமிழும் தன்மை உடையது. இந்த வெப்பத்தோட நாம எந்த ஒரு பொருளை கை வைத்தாலும் அந்த பொருள் அழியும் தன்மை உள்ளது.
ஆகையினால இப்போ வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு காலகட்டத்துல பெண்கள் எல்லாம் மாதவிடாய் காலகட்டத்துல யாரையுமே தொட மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, வீட்டோடைய பின்புறத்துல அவங்க இருப்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, வீடே அப்படின்றத நம்ம கோவிலாக பார்ப்போம், அங்க லக்ஷ்மி உறையிறதாக ஒவ்வொரு பொருளையும் பார்ப்போம். அதனால அந்த 3 காலகட்டத்துல நமக்கு கழிவுகள் எல்லாம் உடல்ல இருந்து வெளியேறும் பொழுது அதிகப்படியான சோர்வு உடல்ல ஏற்பட்டிருக்கும். அந்த டைம்ல நல்லா தூங்குறது தான் சிறப்புன்றதால எதுவுமே செயல்பட விட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நடைமுறை காலகட்டத்துல எல்லாருமே வந்து படிப்பு, வேலை, எல்லா நிலையிலுமே சமநிலையில பெண்கள் இருக்கிறதுனால சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இந்த மாதவிடாய் காலம் இருக்கின்ற பொழுது ஏன் மலர்களை வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவா வாசனை மிக்க மலர்களும் துளசி செடியும் நம்மளுடைய தோஷங்களை நீக்கக்கூடிய பவித்திரத்தன்மை உள்ளது. நம்ம பூ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மனிதனுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய மிக முக்கியமான தாவரங்கள்ல பூ அப்படின்றது ஒண்ணு. ஏன்னா நம்ம சங்கல்பங்களையும் பிரார்த்தனைகளையும் அதை எடுத்துக்கொண்டு அது தன்னுடைய உயிரையும் வாடி தியாகம் பண்ணி நமக்காக என்ன பண்ணுதுன்னா நல்லது பண்ணுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய பாவத்தையே நீக்கக்கூடியதற்கு பயன்படக்கூடியது தாவரங்களும் தாவரத்தின் வழியில் தோன்றக்கூடிய இந்த மலரும் தான். அப்படிப்பட்ட மலரை நம் உடல் கழிவு அப்படின்றது வெளியேற்றுகின்ற பொழுது நாம வந்து தொடும் பொழுது என்னாகும் அப்படின்னா கட்டாயமா வந்து அந்த செடிகளுக்கு தோஷம் ஏற்படுவதாக நம்பப்படுது. இதன் மூலம் என்னாகும்னா அந்த செடிகள் வந்து அதாவது மரித்து போகக்கூடிய சூழல்கள் வந்து உருவாகலாம், அல்லது அந்த செடி வந்து அடிக்கடி பூக்காமல் இருப்பதற்கான நிலைகள் ஏற்படலாம், அல்லது வீட்டில எந்த விதமான செடிகளுமே உருவாகாமலும் போகலாம். இது எல்லாமே வந்து இந்த மாதவிடாய் காலங்கள்ல நாம ஒரு மலரை தொடுவதால ஏற்படக்கூடிய விஷயம். காரணம் என்னன்னா, அதே மலர் தான் நாம நல்லா இருக்கும் பொழுது தெய்வத்திற்கு வைத்து வழிபாடு செய்வோம். அப்படி செய்கின்ற பொழுது அந்த தெய்வம் நாம் என்ன சங்கல்பத்தை கேட்டிருக்கிறோமோ அதை முழுமையாக நிறைவேற்றுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இருக்கிறதுலே ரொம்ப பவித்திரமானது இந்த மலரும் தாவரங்களும் தான். அப்போ நம்ம இன்னைக்கு வந்து எதையெல்லாம் பாசிட்டிவான தாவரங்கள் அப்படின்றத பார்த்து அது எதனெல்லாம் தெய்வ சக்தி இருக்குன்றதை பார்த்து தான் வீட்லயே வைக்கிறோம். அப்படி பார்த்தா இந்த மாதுளை மரமா இருக்கட்டும், மருதாணி மரமாக இருக்கட்டும், துளசி செடியாக இருக்கட்டும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வாசனை மலர் உள்ள மல்லிகையாக இருக்கட்டும், தாமரை செடியாக இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலும் அந்த தெய்வம் உறைந்திருக்கிறது, அதற்கு அடியில் தவம் செய்கிறது இப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம கேட்டிருப்போம். அப்போ கிட்டத்தட்ட தெய்வமும் தெய்வம் உறைந்திருக்கிற இடத்திற்கு இணையானது இந்த தாவரங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எப்போதுமே இந்த மாதிரியான மலரக்கூடிய செடிகள், மூலிகை தாவரங்கள், குறிப்பா சமையல் கட்டு, அதாவது வீட்டோடைய சமையல் அறையில பெண்களை என்ன பண்ண மாட்டாங்கன்னா மாதவிடாய் காலகட்டத்தில் அனுமதிக்கவே மாட்டாங்க. இன்னைக்கும் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், வேதத்தினுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தெய்வ அம்சத்தை வந்து முழுமையாக கருதுபவர்கள் இன்னைக்கும் கிராமப்புறத்துல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல சமையல் அறையில மாதவிடாய் காலத்துல பெண்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு ஒரு ரெஸ்ட்டை மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கிறது. ஆகையினால நாம நம்மளுடைய தோஷத்தை நீக்கக்கூடிய இந்த செடிகளையே, அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய மலர்களையே நம் மாதவிடாய் காலத்தில் தொடும் பொழுது அது அதிக தோஷத்திற்கு உள்ளாகி அதற்கு அடுத்தபடியாக நம் தோஷத்தை நீக்கணும்னு ஏதாவது முயற்சி செஞ்சா கூட இந்த செடிகளால் நமக்கு என்ன கிடைக்காதுன்னா நன்மை இருக்காது. ஆகையினால இதை நம்ம செய்யாமல் இருக்கிறது தான் சால சிறந்தது. சரிங்க ஐயா, இன்னைக்கு வந்து மாதவிடாய் காலகட்டத்தில் நாங்கள் வேலைக்குன்னு ஒரு சூழல்கள் எல்லாம் போகிறோம். இப்போ எங்களுக்கெல்லாம் இந்த பூவெல்லாம் நாங்கள் வைக்கலாமா வேண்டாமன்னா, முடிந்தவரை இந்த மாதவிடாய் காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நல்ல பருத்தி ஆடைகள், அதே போல் இந்த மலர்களை எல்லாம் கொஞ்சம் சூடிக்கொள்ளாமல் நார்மலாக உங்களால் எப்படி ஹேண்டில் பண்ணி ஒரு எளிமையாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு வந்து வாழ்க்கையும் நல்லா இருக்கும், லக்ஷ்மியினுடைய அருளும் கிடைக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையில நம்மளால செயல்படுத்த முடியுமா ஃபாஸ்ட் வேர்ல்டுலன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிடுறேன். எந்த அளவுக்கு நம்ம சாஸ்திரத்தை மறந்து அறிவியலின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறோமோ அந்த அளவிற்கு நம் அறிவியல் நம் ஆயுளையும் குறைத்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எல்லாத்துக்குமே எல்லா நோய்களுக்குமே வித்தியாச வித்தியாசமான மருத்துவ கண்டுபிடிப்புகள் வந்தாச்சு. ஆனா மனிதனுடைய ஆயுள் ஒரு காலகட்டத்துல 120 வருஷம் வரை வாழ்ந்தாங்க. அந்த ஆயுளை எந்த அறிவியலாலும் எந்த கண்டுபிடிப்புகளாலும் மீண்டும் கொண்டு வரக்கூடிய நிலைக்கு இல்லாத அமைப்புல இருக்கிறது. அப்ப என்னன்னா மனிதனுடைய உடலும் மனமும் ஒரு சாஸ்திரம் என்ற ஒரு பின்புலத்தில் ஒரு விஷயத்தை இதை ரெண்டையுமே கரெக்டா செயல்படுத்துறதுக்கான வழியை தான் நமக்கு வந்து சம்பிரதாயங்கள் கட்டுப்பாடுகள்னு சொல்லுச்சு. இந்த கட்டுப்பாட்டையும் சம்பிரதாயங்களையும் நம்ம பின்பற்றிய வரையிலும் நம் உடலும் மனமும் எந்த விதத்திலும் கெடாமல் நீண்டாயுளோடு வாழ்ந்தோம், இறைவனை பார்த்தோம், தரிசித்தோம். இன்னைக்கு நம்ம புராணமாக படிக்கக்கூடிய இதிகாசத்தை இயற்றிய முன்னோர்கள் எல்லாத்தையுமே அந்த காலத்துல மக்கள் சாதாரணமாகவே பார்த்தார்கள். இதையெல்லாம் நம்ம மறந்துட்டோம். இன்னைக்கு கடவுள் எங்க இருக்குன்னு எல்லா விதத்திலுமே கேள்வி கேட்கிற நிலைமைக்கு ஆளாகிவிட்டோம். ஆகையினால் எப்பொழுதுமே மாதவிடாய் மட்டுமல்ல, குளிக்காமல் நம்ம என்னைக்குமே இந்த மலர்களை மலர் தொடர்புடைய செடிகளை தொடக்கூடாது. செடிகள் மீது வந்து பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் சுரந்து துப்புதல் அப்படின்றது ரொம்ப தவறானது. இதையும் நீங்க செய்யவே கூடாது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சாக்கடைகள், வீட்டில் வந்து கழிவுகளை வளரக்கூடிய செடிகளில் தயவு செய்து என்ன பண்ணாதீங்கன்னா ஓட விடாதீர்கள். எந்த அளவுக்கு செடியை நல்ல நீர் ஊற்றி பராமரிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அது நவகிரக பரிகாரமும் கூட. ஸோ செடிகளுக்கு நீரூற்றி வளர்த்தாலே சகல தோஷமும் நீங்கும் என்று விருட்ச சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து தூய்மையற்ற காலகட்டத்தில் போய் தொட்டா அது எந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பை தருன்றதையும் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்தால் பெட்டராக இருக்கும். அதனால இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ரொம்ப அழகா அந்த தாத்பரியத்தோட ரொம்ப சூப்பரான பதிவா கொடுத்தீங்க. பெண்களுக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். அருமையான பதிவு கொடுத்ததற்கு நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. ஸோ இந்த வாஸ்து வகுப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாஸ்து நீங்களும் கத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.